Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி நம்ம எங்கே ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கட்டுத்தொரைக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் ஆடுங்க எல்லாமே குட்டி போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு குட்டி போட்டுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு ஆடு, ஈவினிங் ஒரு ஆடு, இந்த மாதிரி மூணு ஆடு குட்டி போட்டிருக்குது. ஒரே குட்டிங்க தான் எங்கள் கட்டுத்தொரை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா. எல்லாம் ஒயிட் கலரில் அழகழகாக அழகழகாக ரேபிட் குட்டிஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. பாருங்களேன், அதை பார்க்க தான் நான் அன்றைக்கி வந்திருக்கேன். அம்மா வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா ஆடும் குட்டி போட்டிருக்கு வா அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்ம குட்டி குட்டிங்களா எல்லாத்தையும் பார்த்துடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. பாருங்களேன் எல்லாம் எப்படி ஓடுதுங்கன்ட்டு. பிறந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு தூக்கிட்டு வரலாம், தூக்கிட்டு வந்து ஒரு ஹக் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வரேன். வர மாட்டேன், பாதி எந்திரிக்க கூட முடியல அது என்னால். இங்க பாருங்க எல்லாம் ஓடுது அங்கங்க அங்கங்க, ஓடக்கூட முடியல அதுக்குனால. எப்பவுமே எங்க ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு ஆடு, இன்னொரு மாசம் கழிச்சு ஒரு ஆடு, அப்படிதான் போடுற மாதிரி இருக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே டைம்ல ப்ரெக்னென்ட் ஆகி ஒரே டைம்ல குட்டி போட்டுருச்சு. இதுவே எங்களுக்கு மிராக்கிள் தான். அது குட்டி போடுறது கூட எங்களுக்கு தெரியல, குட்டி போடுற மாதிரியும் இல்லை, ஒரு ஒன் வீக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே டைம்ல குட்டி போட்டிருக்கு. இதே ஒரு எல்லாத்தையும் ஒன்னா நிக்க வச்சு பார்க்கலாம் அழகா இருக்கு அப்படின்ட்டு புடிச்சிட்டு வர நிக்க மாட்டேங்குது. எல்லாம் அங்கங்க அங்கங்க ஓட ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க எவ்வளவு அழகு குட்டிங்க. ஸோ எனக்கு இந்த குட்டிங்களை பார்த்தா விடவே மாட்டேன், எல்லாத்தையும் தூக்கி அப்படியே என் மேல வச்சுக்குவேன் நானு. இங்க பாருங்க எப்படி அழகழகா இருக்குது அப்படின்ட்டு. இந்த பக்கம் இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவோம் எல்லாத்தையும். எல்லா குட்டிங்களை மட்டும் தூக்கிட்டு போய் அங்க வச்சு விளையாண்டுட்டு இருப்போம். எங்க பின்னாடி ஓடி வருதான்னு பாத்துக்கிட்டு இருப்போம். இங்க பாருங்க, இந்த ஆடு வந்து அதோட குட்டியை மட்டும்தான் பக்கத்துல வச்சுக்கும். மற்ற ஆட்டோட குட்டி வந்துச்சுன்னா அப்படியே ஒரு கிக்கு விடும், இல்லைன்னா அப்படியே அழகா அந்த வாயில கடிச்சு தூக்கி இந்த பக்கம் வீசிடும். ஆனா கடிக்கிறதுனா கடிக்காது. அந்த பூனையெல்லாம் வந்து எப்படி அழகா வாயில தூக்கிட்டு போய் அந்த பக்கம் போடும், அந்த மாதிரி அழகா அப்படி தூக்கி அந்த பக்கமா வீசி விட்டுரும். இந்த ஆடுக்கு வந்து தாடி இருக்கிறதுனால அந்த குட்டிங்களுக்கும் குட்டி குட்டி தாடி தொங்கிட்டு இருக்குது பாருங்க, அழகழகா பாருங்க. அது அது தாடி வச்ச குட்டிங்க இந்த ரெண்டும். அது அது அதுக்கு தாடி இருக்கிறதுனால அதோட பிள்ளைங்க ரெண்டுக்கும் தாடி அழகா இருக்கு. இந்த ஆட்டோட குட்டி வந்து பாத்தீங்கன்னா பால் குடிக்கவே மாட்டேன்னு ஒரே கத்து கத்து கத்துன்னு கத்திட்டு ஓரமா போய் படுத்துக்கிட்டு வரவும் அவங்க அம்மாட்ட வரவும் மாட்டேன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம தான் அந்த குட்டியை தூக்கிட்டு வந்து அவங்க அம்மாட்ட பால் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அது வந்து அதனால குடிக்கவும் முடியல. அது மட்டும்தான் ஒரே ஒரே கத்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. அதனால அப்பப்ப அப்பப்ப வந்து வந்து ஆஹ் புடிச்சு புடிச்சு ஆட்டை புடிச்சு புடிச்சு பால் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்படி ஒரு ரெண்டு நாளைக்கு பழக்கணும்னா அப்புறம் அதுவே பழகிக்கும். மற்ற குட்டிங்களாம் அதுவே தானாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது மட்டும் அவங்க அம்மாவை தேடி வரவே இல்லை. இந்த ஆடு போட்டு இன்னொரு குட்டி வந்து அது வந்து அப்பப்போ பால் குடிச்சிட்டு அது பாட்டுக்கு ஓடிரும். இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்தி இல்லாத மாதிரி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டிங்க எல்லாத்தையும் கொஞ்சம் பெரிய குட்டி எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு நாங்கள் பிடிச்சிட்டு போக போகிறோம். அதுக்கெல்லாம் பாருங்க, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் கயிறு வந்து முன்னாடியே அம்மா மாட்டி விட்டுட்டாங்க. எல்லாமே சும்மா தான் சுற்றிட்டு இருக்கோம், கயிறே இல்லாமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். வரவே மாட்டேன்ருச்சு. அதனால எங்கள் அப்பா எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தூக்கிட்டு போறாரு ஆட்டோக்கு. பாருங்க, எல்லாமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால பயம் வேற, ஆட்டோவில் வச்சு இவங்களெல்லாம் எப்படா தூக்கிட்டு போறது அப்படின்ட்டு. நீங்க பாருங்களேன், என்னால பிடிக்கவும் முடியல எல்லாத்தையும். உம் மத்தப்பெல்லாம் ஜாலியா வரும் பக்கத்துல, நாங்க போனாலே ஓடி வரும் எங்ககிட்ட. இன்னைக்கெல்லாம் கயிறு போட்டு கொஞ்சம் இழுக்க ஆரம்பிச்சோன்னே நம்மளை எல்லாம் வெட்டுறதுக்கு தான் தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு அதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிச்சு. அதுல இவன் மட்டும் பாருங்க, இந்த பிளாக்கி எங்க சுத்தியும் அவளை பிடிக்கவே முடியல, பயங்கரமான அளவை. அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த கழுவி விடும்போது ஃபுல்லா பைப்பே உடச்சு விட்டா இவ. பாருங்களேன், வர மாட்டேன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்துட்டு ஓடுறத பாருங்க. எல்லாத்தையும் இப்போ ஆட்டோல ஏத்தியாச்சு. பாருங்க, எல்லா குட்டிங்களும் ப்ரெக்னென்ட்டு. இவ தான் பெரிய ஆடு, மற்றதெல்லாம் குட்டி எல்லாமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு. இப்போ எல்லாத்தையும் நாங்கள் ஆட்டோல சேஃபாக வந்து ஏற்றிட்டோம். இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு பயம் வச்சோம், இவங்களெல்லாம் எப்பட்றா நம்ம கூட்டிகிட்டு போய் சேர்த்துறது அப்படின்ட்டு. எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா இவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ரோட்டரி கிளப்புக்கு தான் போகிறோம். ரோட்டரி கிளப்ல இருந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஆடு வாங்கினோம். ரோட்டரி கிளப்ல வந்து ஃப்ரீயாக வந்து ஆடு வந்து கொடுத்தாங்க. ஆறு ஆடு கொடுத்தாங்க. அந்த ஆறு ஆடு வந்து நல்லா வளர்த்திட்டு அது ப்ரெக்னென்ட் ஆகி குட்டி போட்டதுக்கப்புறம் அதில் ஒரு குட்டியை வந்து திருப்பி கொண்டு வந்து ரோட்டரி கிளப்புக்கே நம்ம வந்து கொடுத்துடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி ரோட்டரி கிளப்ல இருந்து இந்த மாதிரி ஆடு வந்து கிராமம் எல்லாத்துக்கும் கொடுத்து கொஞ்சம் டெவலப் பண்ணி விடலாம் அப்படிங்கிறதுனால அது வந்து ஆடுங்கெல்லாம் கிஃப்டாக கொடுப்பாங்க, ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதை நம்ம வளர்த்தி அவங்களுக்கு திருப்பி வந்து ஒரு குட்டியாக கொடுத்துடணும். அவங்க வந்து இன்னொருத்தருக்கு ஆடு கொடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாத்தையும் கிராமத்தையெல்லாம் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இடையில கேட் போட்டதுனால நாங்கள் அங்கேயே ஸ்டக் ஆகி நின்றுட்டோம். நம்ம ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் பயந்துக்கிட்டு ஆட்டோல வந்து மேலேயும் கீழே நின்றுட்டு இருக்குது. இங்க பாருங்க எப்படி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது, எல்லாம் பாதியெல்லாம் படுத்துக்கிச்சு கீழே. இப்போ வந்து நம்ம பிளேஸுக்கு வந்தாச்சு ரோட்டரி கிளப்ல. இங்கே வந்து நம்ம எத்தனை ஆடு கொண்டு வந்திருக்கோம், திருப்பி எத்தனை ரிட்டர்ன் கொடுக்க போறோம் அப்படின்னு என்ட்ரி போட்டுட்டு நம்ம வந்து போயிடணும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ஆடை வந்து திருப்பி நம்ம வாங்கிட்டு போயிடலாம், எந்த குட்டியும் கொடுக்க தேவையில்லை. அடுத்த தடவை குட்டி போடும்போது நீங்கள் குட்டி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வரும், மறக்காம செக் பண்ணி பாருங்க. Thank you.